செல்ல குழந்தையே, இன்று அமாவாசையோடு கூடி வந்திருக்கின்ற கிழமையின் விடியலில் இல்லை உன்னை சந்திக்க உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். குழந்தையே, இன்று அமாவாசை திதியானது உன்னுடைய இல்லத்தில் இறந்து போன முன்னோர்களுக்கான நாளானது. யாரெல்லாம் உன்னுடைய இல்லத்தில் இன்று என் இல்லத்தில் இல்லையோ அவர்களை நினைத்து இன்று என் பிள்ளை நீ மனதார முழுமையாக சிந்தனையை அவர்கள் மீது செலுத்தினாலானால் அவர்களுடைய ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையை சுற்றி நீ எரித்து விட வேண்டும். உன் இல்லத்தில் இருந்து அதை செய்யும் போது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை உன்னால் காண முடியும். சில விஷயங்கள் தடைபட்டு நிற்கும் போதெல்லாம் தயங்கி நிற்கின்ற என் பிள்ளை அதற்கான வழியினை காண முடியாமல் தவித்து நிற்கும் போது என் குழந்தை இது போன்ற ஒரு நல்ல செய்தி உனக்கு இந்த வராகின் மூலம் கிடைக்கும் போது அதை நீ உதாசனம் செய்து விடாதே. உதாசனம் செய்த பார்ப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய குடும்பத்திற்குள் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். என் பிள்ளையே, அமாவாசை என்பது அத்தனை அதிசக்தி வாய்ந்த நாள் அல்லவா? மற்ற நாட்கள் எல்லாம் தெய்வங்களை வணங்கும் போது இன்று ஒரு நாள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பித்ருக்களை நீ வணங்க வேண்டும். என் பிள்ளையே, இல்லை என்றால் அவர்களின் சாபமும் உன்னை வந்து சேரும். பித்ரு தோஷம் இருப்பவர்களால் கூட வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் அடைய முடியாது. என் குழந்தையே, நீ இன்று இந்த நாளில் நீ எந்த ஒரு சமையல் செய்தாலும் அதில் உன்னுடைய குடும்பத்தில் இறந்து போன அவர்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு காய்கறியோ சமையலையோ இன்று இருக்க வேண்டும். ஏனென்றால் அவைதான் அவர்களை உன்னுடைய இல்லத்தை நோக்கி வர வைக்கும். ஏற்கனவே சொன்னது போல உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இன்று கோலமிடக்கூடாது. அம்மா, நான் அதிகாலையில் தெரியாமல் கோலம் போட்டுவிட்டேன் என்று என் பிள்ளை சொல்வாயானால் நீ எப்போதும் அவர்களை வணங்குகின்றாயோ, எந்த நேரத்தில் அவர்களுக்கு நீ மனதார வழிபாடு செய்கின்றாயோ அந்த நேரத்தில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இருக்கின்ற கோலங்களை நீ அழித்துவிடு. ஏனென்றால் அவர்கள் அதை தாண்டிதான் உள்ளே வர வேண்டும். தெய்வ கடாட்சியம் நிரம்பிய வாசலில் இருக்கின்ற கோலத்தை பார்த்தால் அவர்களின் மனது வேதனைப்படும். நமக்காக இருக்கின்ற இந்த நாளில் கூட அவர்கள் நம்மை நினைக்காமல் தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருக்கின்றார்களே, அப்படியானால் நம்மை உள்ளே வரவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்களே என்று எண்ணி அவர்களின் மனது வேதனைப்படும்.
என் குழந்தையே, நான் சொல்வது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோருடைய தலையையும் சேர்த்து சுற்றி போட வேண்டும். என் குழந்தையே, பொதுவாக குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதும் சில நேரம் சந்தோஷத்தை அனுபவித்த பிறகு அடுத்த நொடியே பல கஷ்டங்களை சந்திப்பது, நமக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது, ஒரு நொடி கூட சிரிக்க முடியவில்லையே, சிரிப்பதற்கே பயமாக இருக்கிறதே, நாம் சிரித்தால் உடனே நமக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் வந்து விடுகிறதே என்று வேதனைப்படுகின்ற என் குழந்தை, பலருடைய கண்கள் உன் மீது பட்டிருக்கும். என் பிள்ளையே, நல்லது செய்தாலும் சரி, ஒன்றுமே செய்யாமல் இருந்தாலும் சரி, அடுத்தவர்களின் வாயுக்குள் ஒரு நாளும் சென்று விழுந்து விடக்கூடாது. உன்னை பார்த்து யாரேனும் ஒருவர் யாரேனும் ஒரு வார்த்தைகளை சொல்கிறார் என்றால் அதுவே உன்னுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய கண் திருஷ்டியாக மாறிவிடும். இதனால் கூட குடும்பத்தில் என் பிள்ளை முன்னோர்கள் இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கும் வரை யாருடைய வாழ்க்கையிலும் சரியில்லாமல் இருந்து கொண்டிருக்கும். அதனால் இன்றைய நாளில் என் பிள்ளை நான் சொல்கின்ற இந்த பொருளை எல்லாம் எடுத்துக்கொண்டு இந்த நாளில் நல்லபடியாக எல்லாம் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நான் சொல்வது போல அதனை செய்ய வேண்டும். அதற்கு உனக்கு தேவையான பொருள் மொத்தம் 4. என் தங்கமே, அதில் முதலாவதாக ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு சேர்த்து கொஞ்சம் கடுகு, வெண்கடுகு என்பதையும் இப்போது உனக்கு உன்னால் தேட முடியாது. அதனால் சமையலுக்கு வைத்திருக்கின்ற கடுகினை நீ எடுத்துக்கொள். என் பிள்ளையை, அதோடு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு மிளகாயையும் நீ எடுத்துக்கொள். அதோடு சேர்த்து மிளகாய் வெத்தலை எடுத்துக்கொண்டு அதோடு சேர்த்து ஒரே ஒரு முடி, தலையில் இருக்கின்ற ஒரு முடியையும் 4 கையும் சேர்த்து என்னுடைய பிள்ளையை கையில் வைத்து கொண்டு நன்றாக என் பிள்ளை நீ வேண்டிக் கொண்டு உன்னுடைய முன்னோர்களை நினைத்தும் தெய்வத்தை நினைத்தும் இன்று நான் என் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே சரியாக செய்கின்றேன். என்னுடைய குடும்பத்திற்கு எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது. இன்றைய நாளிலிருந்து என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து போக வேண்டும். எனக்கு சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொல்லி மனதார நீ வேண்டிக்கொள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரையும் இல்லத்தின் வாசலில் நீ வெளியே நிற்க வைத்து, அதாவது நிலைவாசலுக்கு அருகில் வெளியில் நிற்க வைத்து கிழக்கு முகமாக நிற்க வேண்டும். எல்லோரும் கிழக்கு பார்த்து நிற்க வேண்டும். நின்ற பிறகு எல்லாவற்றையும் சேர்த்து தலையை சுற்ற வேண்டும். அதாவது வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் மேலிருந்து கீழாக 3 முறையும் சுற்ற வேண்டும். இப்படி செய். 9 முறை சுற்றிய பிறகு அவற்றை கொண்டு அப்படியே அடுப்பில் போட்டுவிட வேண்டும். அதாவது நெருப்பில் போட வேண்டும். நீ நெருப்பை முன்கூட்டியே தயார் செய்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா நான் சுற்றினால் எனக்கு யார் சுற்றுவது என்றுதான் நீ கேட்கின்றாய். என் பிள்ளையே, குடும்பத்தில் யாரும் இல்லை என்றால் நீ ஒவ்வொருவருக்குமாக சுற்றலாம். அல்லது அவரை அனைவரும் சுற்றிய பிறகு உனக்கு மட்டும் தனியாக மீண்டும் ஒரு முறை சுற்றி விட வேண்டும். இப்படி சுற்றிவிட்டு அதை கொண்டு போட்டுவிட்டு அதை வெடித்து சிதறுவது போல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்கும். யார் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தார்களோ அவர்களின் வாழ்க்கையில் அவர்கள் செய்ய வேண்டிய நினைத்ததை எல்லாமே திரும்ப செல்லும். எல்லோரும் இது போன்ற விஷயங்களை என் பிள்ளை நீ செய்துவிட முடியாது. என் பிள்ளை, உனக்கு தான் இந்த பாக்கியம் இன்று கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் வராகி கொண்டு வருவாள் என்பது பார்ப்பதில்லை. யாருக்கு உண்மையாகவே அன்று நடக்கின்ற இருக்கின்றதோ, யாருக்கு அன்று வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அவர்களின் கண்களுக்கு மட்டும்தான் பட்டு கொண்டிருப்பேன். எல்லோர் கண்களுக்கும் படுவது என்பது இயலாத காரியம். ஏனென்றால் எல்லோருடைய பிரச்சனைகளுக்கும் ஒரே நாளில் தீர்வு வந்து விடுவதில்லை அல்லவா? இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் அனைத்து முடிவிற்கும் வர வேண்டும் என்பது விதியாக இருக்கும் போது இந்த அமாவாசை தான் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி நாளாக இருக்கும். பொதுவாக உன்னை தேடி மட்டும் வந்துதானே என்னால் வர முடியும். என் பிள்ளை, இன்றைய நாளில் ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன்னுடைய குடும்பத்தில் ஒரு விஷயத்திலிருந்து இறந்து போனவர்கள் அங்கே மீண்டும் வருகின்ற போது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்தும் இந்த ஒரு தவறை மட்டும் செய்து விடாதே. அது என்ன தவறு என்றால், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் கூடாது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேச வேண்டும். குடும்பத்தின் ஒற்றுமையை கண்டால்தான் அவர்களின் மனது திருப்தி அடையும். என் குழந்தையே, அதனால்தான் அவருடைய மனதை இன்று நீ குளிர்விக்க வைக்க வேண்டும். குடும்பத்தில் யாரெனும் எந்த மனஸ்தாபங்களும் இல்லாமல் இருக்க வேண்டும். நான் சொல்வது போல இதையும் சுற்றி போட்டுவிட்டால் நிச்சயமாக உனக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக இவை எல்லாவற்றையும் உன்னுடைய இடது உள்ளங்கையில் வைத்து நான் சுற்ற வேண்டும். இடது கையை வைத்து நான் சுற்ற வேண்டும். சுற்றி அடுப்புக்குள் கொண்டு போட்டுவிட வேண்டும் என்று அம்மா சொல்கின்றேன். நல்லது இன்று உனக்கு நடப்பது உறுதி. அதை நடத்தி தர வந்திருப்பது இந்த வராகி என்பதையும் உறுதி. இனி எதற்காகவும் கலங்கி விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு கிடைக்கும். பிள்ளைக்கு இந்த நாள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வராகி தாயே போற்றி போற்றி.